வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப நாள் கழித்து ரொம்ப வருஷம் கழித்து மதுரைக்கு வந்திருக்கேன் மதுரை மண்ணை தொட்ட உடனே ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஒரு தைரியமும் வருது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது உங்களுக்கே தெரியும் நானும் மதுரை அப்பா வந்து திருமங்கலம் அவர் பத்து வயசு வரைக்கும் இங்கே இங்கே இருந்தார் தான் சென்னைக்கு வந்தார் நாங்கள் எங்களுடைய உறவுகள் இன்னும் இங்கே இருக்காங்க ஹாலிடே சம்பவம் வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி என்னோடய ஃபேன்ஸ் ரொம்ப அன்பாக கொடுத்தாங்க எங்கள் கூட உட்காந்து பாருங்கள் நான் மதுரையில் அப்படின்னு ரொம்ப அழகாக வரவேற்பாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் தாண்டி நம்ம இதனுடைய படம் அது வந்து மதுரையில் ஃபேன்ஸோட பார்க்குற ஒரு சந்தோஷம் எனக்கு மேலோங்கி இருக்குது தவசி அண்ணன் இருக்காங்க அவர் குழந்தையிலேருந்து எங்கூடேயே இருக்கார் நான் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து சினிமாவில் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து இருக்கார் ரொம்ப சந்தோஷம் என்னுடைய ஃபேன்ஸும் அப்படி தான் எப்போவுமே கூடயே இருக்காங்க அவங்களுடைய கட்டளை தான் நான் இங்கே வந்தேன் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாங்க எங்கள் பர்டிகுலராக சினிமையாக அவங்களுக்கு நான் தான் சொல்லியிருந்தேன் தேட்டரும் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணி கஷ்டமும் ரொம்ப இருக்குது அதே மாதிரி விஷுவல் குவாலிட்டியும் ரொம்ப எக்ஸ்ட்ராடனியாக இருக்குது ஸோ ஓவராலாக எனக்கு வந்து ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஃபேன்ஸும் சரி ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸும் சரி முதல் தெருவை டைரெக்ட் பண்ணியிருக்காரு நம்ம ஆண்டனி பாக்யராஜா அவர்கள் அவர் கூட உட்கார்ந்து அவர் ஒவ்வொரு சீனும் கைத்தட்டும் போது அவரே தான் நான் பார்த்துட்டு இருந்தேன் ஸோ இந்த கைத்தட்டல் அவர் லைஃப் லாங் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் நிச்சயமாக இது வந்து அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அவருக்கு அது எனக்கு தெரியும் ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காரு அவர் எங்கள் கேமராமேன் செல்வா அண்ட் திரட்டர் எடிட்டர் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க இந்த படத்துக்கு அதுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் போது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் கொஞ்ச கொஞ்சம் நாளாகவே ஆக்ஷன் படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன் இப்போது ஃபேமிலிக்காக ஒரு படம் சைரன் ஒரு படம் பண்ணும்போது எனக்கும் ரொம்ப திருப்தியாகவும் சாட்டிஸ்ஃபைங்காகவும் இருக்குது நிச்சயமாக இந்த படம் இந்த குழந்தைங்களுக்கு லேடிஸ்க்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் பார்த்தவங்க எல்லா ஃபோன் பண்ணி அதான் சொன்னாங்க ரொம்ப கிரிப்டிங்காக இருக்குது ரொம்ப நீட்டாக இருக்குது மேக்கிங் நல்லா நல்லாயிருக்கு இந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வரும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இங்கே வந்ததுக்கு எனக்கு எல்லா வகையிலையும் சந்தோஷப்படுத்துனா அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இது கேட்ட அளவுக்கு அதனால பிரச்சனை எதுவுமே இல்லை எல்லாமே இருக்கும் அந்த காலகட்டத்தில் காட்டி ஒரு திரைப்படம் ஓடுவது சார் இருபது நாட்கள் ஒவ்வொரு திரைப்படம் என்ன கருத்துக்கள் நிறைந்த திரைப்படமாக சார் அது நம்ம வந்துட்டு இப்போ கொஞ்சம் அதை சயின்டிஃபிக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது ஒரு ரேஷியோ ப்ரொப்போர்ஷன் மேத்தமேட்டிக்கெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது முன்னாடி வந்து சிங்கிள் ஸ்பீட் சேர்த்து இருந்துச்சு அதை ஒரு நாளைக்கு நாலு ஷோ ஓடும் அப்போ நூறு நாள் ஓடினா தான் அந்த கணக்கு வந்து சரியாக வரும் ஸோ பத்து நாளைக்கு நாற்பது ஷோ அப்படி வரும் ஸோ நூறு நாளைக்கு எவ்வளோ ஷோன்ற கணக்கு வந்து இன்றைக்கி மல்டி ஸ்கிரீன்ஸ் இருக்கிறதுனால ஒரு இப்போ மாயாஜ் அது மாதிரி ட்ரேட்லெலாம் வந்துட்டு ஒரு படம் நாற்பது ஷோ போட முடியுது ஒரே நாளில் வந்து போட முடியுது ஸோ அந்த ரேஷியோ கரெக்டாக தான் இருக்குது கலெக்ஷன் கரெக்டாக தான் இருக்குது அதனால யாருக்கும் லாஸ் வரது எப்படியுமே நல்ல படத்தை வந்து ட்ரேட்டரில் பார்த்துங்கன்னு தான் நினைக்கிறாங்க நிறைய ஸ்க்ரீன்ஸ் இப்போ இருக்கு நல்ல மல்டிபாக்சஸில் அந்த ரேஷியோ தப்பாக போடலான்னு தான் அனுப்பிவிடுவோம் இடம் வந்து கண்டிப்பாக கட்டப்படும் சார் அதுக்கான எல்லா அமைச்சையும் இறங்கி செய்கிறாங்க ஏன்னால் என் நண்பர்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு அது தெரியுது நிச்சயமாக அது நல்லபடியாக வந்துடும் குடிய சீக்கிரம் வந்து அது நம்ம குடிய சீக்கிரம் ஆரோக்கியம் சார் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கிற மாதிரி ஆ ஆக்ஷன் கரெக்ட் கேஜி சார் நீங்கள் வந்துட்டு இது நம்ம ஃபேமிலி அண்ட் த்ரில் சேர்ந்த ஒரு படம் சைரன் அது ரொம்ப ரேர் காம்பினேஷன் ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லா இடத்துலையும் இதை வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்தும் சரி ஃபோன்ஸ் வரும்போது அது ஒரு கிரிப்பிங்கான ஒரு படமாக தான் அதை பார்க்குறாங்க அதில் ஒரு நல்ல ஃபேமிலி எமோஷன் நல்ல குளோராக இருக்குது ஸோ அது நல்ல ப்ரெசென்டபுலாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆல் ஓவர் இந்தியா எங்கள் படம் வந்து நல்ல நல்ல பேர்

ரிஃப்ரெஷ்ஷிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கீப்பிங் பண்ணுறது ஏன்னா இது நார்மல் ஹீரோ ஹீரோயின்க்கான ஒரு சப்ஜெக்டாக இல்லை இது வந்து நான் ஒரு மிடில் ஏஜ் மேனாக பண்ணுறேன் அவங்க ஒரு டாப்பாக முதல் தடவை பண்ணுறேன் ரெண்டு பேருக்குமே முதல் கதாபாத்திரம் ஸோ அது ஒரு ரிஃப்ரெஷ்ஷிங்காக இருந்துச்சு அதை பற்றி அவங்க வந்து ஒரு ஹீரோ பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க அது பார்க்கவே வந்து ஒரு குற்றவாளியை பார்க்குற ஒரு அதுவும் ஒரு மிடில் ஏஜ் மேனை வந்து பார்க்குறது பார்க்குறது ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்க்கு மட்டும் இல்லை சார் இந்த படம் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வந்து அவங்க சொல்லணும்னு நினைக்கிறத வந்து டைலாக சொல்லியிருக்கோம் அந்த அந்த மாதிரி நானே வந்து யமனை துரத்தி நானே வந்து யமனை துரத்தி போயிட்டுருக்கேன் என் பின்னாடி ஏன் பார்த்து வந்துட்டுருக்கீங்கிறது தான் அந்த மாதிரி சில டை அவங்க சொல்லணும்னு நினைக்கிற டைலாக்ஸ் எல்லாம் ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்லணும்னு நினைக்கிற டைலாக்லாம் சொல்லியிருக்கோம் அந்த படம் வச்சுருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட் டைம் மதுரையில் படம் பார்க்குறேன் இதான் என்னோட நான் முதல் முறையாக மதுரைக்கு வந்து படம்னு ஒன்று பார்க்குறேன் என்னோட முதல் படமாகவே அமைஞ்சிருக்கு ஸோ எப்போவுமே லைஃப்பில் மெமரபுளான தேட்டரு மெமரபுளான ஊராக இந்த மதுரை இருக்கும் சாரோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் அந்த மாதிரி ஆட்கள் அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படி ஒரு ரிசீவ் பண்ணதே அவ்வளோ அன்பாக இருந்தது மதுரைக்காரங்கிட்ட ஒரு அன்பு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம் நான் இப்போ தான் அந்த ஊருக்கு வந்து அதை பார்க்குறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த படத்தை எப்படி ரிசீவ் பண்ணுறது ஓவரால் இந்த படம் ஒரு ஃபஸ்ட்டு படம் டேரெக்டராக பார்க்கும்போது சார் சொன்ன மாதிரி தான் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸில் வரதுன்றது ஒரு பெரிய விஷயம் ஸோ அது எடுக்கும்போது நானுமே எதிர்பார்க்கல ரிலீஸ் ஆகிற மொமெண்ட் வரைக்கும் தெரியாது ஸோ இவ்வளோ பெரிய மாசிவான ஒரு ஒரு ரிலீஸ் கிடச்சிருக்கு ஸோ அதுக்கே ஃபர்ஸ்ட் டேரக்டராக நான் எனக்கு பெரிய ப்ளஸிங் நான் ஃபீல் பண்ணுறேன் ஓவரால் மக்கள் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அந்த எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் எதிர்பார்த்தத விட ஒரு ஸ்டெப் அக்டாக போய் தான் ஒரு ஒரு பாயிண்ட்ஸையும் பார்த்து நோட் பண்ணி விஷ் பண்ணுறாங்க ஸோ ரொம்ப சந்தோஷம்

பிளானிங் எடுத்துகிட்டு வராங்க ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு படத்தை வந்து கற்றுக்கணுன்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் டேரக்டரை ஒர்க் பண்ணணும் எடிட்டிங் ரூமில் போய் ஒர்க் பண்ணணும் இவ்வளோ இருக்குது ஒரு கிளாப்போர்டாக தனியாக ஒர்க் பண்ணணும் ஸ்கிரிப்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணணும் பட் இப்போ வந்து வரவங்க வந்து ஒரு பேசிக்கான ஃபில்ம் நாலேஜ் இருந்து தான் வராங்க ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு ஃபோன்லேயே நம்ம வந்து ஷூட் பண்ண முடியுது ஃபோன்லேயே எடிட் பண்ண முடியுது ஃபோன்லேயே கிரியேட் பண்ண முடியுது ஃபோன்லேயே வந்து ரிலீஸும் பண்ண முடியுது ஏன்னா மீடியமில் ரிலீஸ் பண்ண முடியுது ஸோ ஒரு மீடியம் வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கையிலேயே இருக்குது ஸோ பல வருஷங்களுக்கான உழைப்பையோ எக்ஸ்பீரியன்ஸையோ வந்து நம்ம ஷார்ட் பண்ண முடியுது ஸோ அது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன் அது வேறு மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு நிகரே கிடையாது பட் இது வேறு எக்ஸ்பீரியன்ஸ் இதுலேருந்து ஒன்று வருது இல்லையா அது ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் கோமாளி மட்டும் இப்போ பிரதீப் பரவலானு வந்து ஒரு சின்ன சீ சீன்ஸ் எடுத்து அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணான்ற மாதிரி நீங்களே ரொம்ப ஸோ இவர் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் அதில் இவர் இம்ப்ரெஸ் பண்ணது வந்து ஒரு விஸ்காம் லோவலாவில் விஸ்காம் படிச்சிருக்காரு அதுலேயே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் ஏன்னா நானும் ஜூனியர் நானும் லோவலாவில் விஸ்காம் பண்ணேன் ஏன்னா எனக்கு தெரியும் அந்த ட்ரில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் அது உள்ள போட்டு எப்படி வாட்டி வதக்கி எடுத்து வெளியே அனுப்புவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஸோ அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னோடனே பேசிக் ஆஃப் ஃபில்ம் என்னன்றது ஈஸியாக தெரியும் ப்ளஸ் ஒரு ரைட்டராக நிறைய நல்ல படங்களுக்கு வந்து ஒரு ரைட்டராக இருந்திருக்கிறதுனால அது வந்து ஒரு சினிமாவில் வந்து ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒரு ஆள் மாதிரி தான் அவர் டேரக்ஷனுக்கு தான் அவர் புதுசு சினிமாவுக்கு புதுசு இல்லை ஸோ அந்த வகையில் என்னை இம்ப்ரெஸ் பண்ண உங்களுடைய டைரெக்ஷன் படங்கள் பார்க்குறாங்க அனியோர் டூ வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது கொஞ்ச நாள் முன்னாடி கூட நானும் அன்காந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு ஏஜிஎஸ் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அவங்க வந்து ஓகே சொல்லணுன்னு ஆரம்பிச்சுருக்கோம் தேங்க்யூ மதுரை மதுரை பத்தி மதுல நினச்ச உடனே ஒரு புத்துணர்ச்சி வந்தது நான் சொன்னேன் எனக்கு கல்யாணமே தான் நடந்தது